பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் வேலூர்லேருந்து எஸ்தர் பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து நின்று சாட்சி சொல்கிறேன்னா அது ஆண்டவருடைய பெரிதான கிருபை. நான் வந்து ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போயிட்டு இருந்த பிள்ளை தான். திடீர்னு எனக்கு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னே வந்து எனக்குள்ளே ஒரு பயம் வந்துடுச்சு. அந்த பயம் என்னன்னா, நமக்கு ஏதோ ஒன்று ஆகப்போகுது, நம்ம வந்து இருக்க மாட்டோம், நம்ம செத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு பயம். அந்த பயம் எப்பவுமே இருந்துனே இருந்தது. அப்போது வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, நைட்டில் சரியாக தூங்க மாட்டேன். தூங்காமல் எழுந்து உக்காந்து என் பாட்டுக்கு அழுவேன். அழுவும்போது என் வீட்டுக்காரர் கேட்பார், என்ன எதுக்கு அழுவுறன்னு கேட்பாரு. நான் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் எதுக்கு அழுவுறேன்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. திடீர்னு இது ஏன் எனக்குள்ளே வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அப்போ நான் இந்த மாதிரி சூழ்நிலை ஒரு 2 வாரமாக இப்படியே நான் போயிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, கணவர் வேலைக்கு போயிடுவார். வீட்டில் வந்து நான் தனியாக இருக்க மாட்டேன். தனியாக இருந்தால் நம்மளுக்கு ஏதாச்சும் ஆகிடுமோ, நம்ம மயக்கம் போட்டு விழுந்துருமோ, நம்ம விழுந்துட்டோம்னா நம்ம மயக்கம் போட்டு விழுந்தா அப்படியே செத்துடுவோமே, நம்மளை யாரும் பார்க்க வரமாட்டாங்களே, யாருமே வந்து நம்மளை காப்பாற்ற கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வீட்டில் இருக்க மாட்டேன். உடனே என்ன பண்ணுவேன், யாரும் இல்லைன்னா எல்லாம் கிளம்புன உடனே வீடு பூட்டிட்டு பக்கத்து வீட்டுக்கு போய் உக்காந்துக்குவேன். இப்படி தான் நான் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து என் சகோதரி வந்து வேலூரில் இருக்காங்க, அண்ணா சிஸ்டர் இருக்காங்க. அவங்க வந்து என்னை விசாரித்து இருக்கும்போது, ஃபோன் பண்ணி விசாரிக்கும் போது நான் இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க வந்து சுமதி சிஸ்டரை எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. சுமதி சிஸ்டர் வந்து எனக்கு ஜெபம் பண்ணாங்க. ஃபோனில் தான் ஜெபம் பண்ணாங்க. ஃபோனில் ஜெபம் பண்ணும்போது அப்போவே கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரியாகவே ஃபீல் ஆச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் நான் நேரில் வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து நான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர் ஒரு வாரம் கழித்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணாங்க. அவங்க ஜெபிக்கும் போது பார்த்திங்கன்னா எனக்குள்ளே வந்து பயத்தின் ஆவி மாத்திரம் இல்லை, சர்பத்தின் ஆவியும் எனக்குள்ளே இருந்துச்சு. அவங்க ஜெபிக்கும் போது நான் கீழே விழுந்து அந்த சர்பத்து போலேயே நெளிஞ்சி வளைஞ்சி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கேன். அப்படி அவங்க ஜெபிக்க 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 அந்த சர்பத்தின் ஆவி என்னை விட்டு வெளியே போச்சு, அந்த பயத்தின் ஆவியும் என்னை விட்டு வெளியே போச்சு. ஆண்டவர் அந்த நாளில் எனக்கு பரிபூர்ண சுகத்தை தந்தார், விடுதலையை தந்தார், அந்த பயத்தை எடுத்து போட்டார். இந்த அப்போ தான் சகோதரி சொன்னாங்க, இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தினந்தோறும் வந்து ஜெபிங்க. நான் வந்து World Revival Warriors team எடுத்து நடத்துகிறோம், நாங்கள் ஒரு குழுவாக கூடி ஜெபிக்கிறோம், நீங்களும் அந்த ஜெபத்துக்கு வாங்கன்னு சொன்னாங்க. நானும் அப்பத்துலேருந்து வந்து இந்த ஜெபத்தில் கலந்துக்குன்னு அதிகாலை 5 மணிக்கு தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரேன். இந்த ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் எனக்கு பரிபூர்ண சுகத்தை தந்து இந்த நாளில் உங்கள் முன்னாடி சாட்சியாக நிறுத்தி இருக்கிறாரு. அதுக்காக என் தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.